யாருக்கு முன்பாக உங்களை நீங்க அவமானம் அடைஞ்சீங்க, யாருக்கு முன்பாக நான் சபைக்கு போனதுனால கேலியும் கிண்டலுக்கும் ஆளானனோ, சாட்சி சொல்ல வைக்கும்படிக்காகத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய பலவீனத்துல தன்னுடைய பலனை பூரணமாய் அவர் விளங்க பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. இருக்கு. இன்னைக்கு ஒரே ஒரு கருத்தை பார்க்க போகிறோம். அது என்ன தெரியுங்களா? சாட்சி கொடுப்பதற்காக. கரங்களை தட்டி சாட்சி கொடுப்பதற்காகத்தான் தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினால நிரப்புகிறார். அப்ப நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, சாட்சி கொடுக்கறதுல இருக்கிற பலவீனத்துல பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பலன் தருகிறார். ஆமென். சாட்சி கொடுக்கறதுல பாருங்க, இப்ப நீங்க எல்லாரும் ஏஞ்சி நான் வந்து இன்னைக்கு உடம்பு சரியில்லாம இருந்தேன், எனக்கு ஜுரம் அடிச்சது, நான் ஆராதனைக்கு போகணும்னு விரும்பினேன், ஆண்டவர் கொண்டு வந்துட்டாருன்னு சாட்சி நீங்க சொல்றீங்க. இதுவும் சாட்சி தான், சாட்சி தானே? இந்த சாட்சி சொல்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா? இருக்குமா? இருக்காது. ஏன்னா இது வந்து நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க. ஆனா உங்களுக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு மனுஷனுக்கு முன்பாக, உங்களை கொல்ல துணிகிற ஒரு மனுஷனுக்கு முன்பாக, உங்களை அழிக்க நினைக்கிற ஒரு மனுஷனுக்கு முன்பாக நீங்க அந்த மனுஷங்கிட்ட இதை சொன்னா உங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷனுக்கு முன்பாக கர்த்தர் நல்லவர், அவர் என்னை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி உங்களால சொல்ல முடியுமா? முடியுமா? முடியாது. அப்ப அங்க உங்களுக்கு ஒரு பலவீனம் இருக்குது. இப்ப அந்த பலவீனத்தை போக்குவதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற பூரணமான பலன் சீடர்களுக்குள்ள வந்து நிரப்புகிறது. அதைத்தான் பெந்தகோஸ்து நாள் அவங்க பெற்றுக்கொண்டு தேவனுக்காக அவங்க சாட்சிகளாக வாழ்ந்தாங்க. இன்றைக்கும் நம்முடைய சபையிலும் தேவன் அந்த சாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு பலத்தினால உங்கள் ஒவ்வொருவரும் அவர் நிரப்ப போகிறார். கரங்களை தட்டி வந்து இருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இந்த நாள் முதல் மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக சாட்சியா நிற்க போகிறது. யாருக்கு முன்பாக உங்களுக்கு அவமானம் அடைஞ்சீங்க, யாருக்கு முன்பாக நான் சபைக்கு போனதுனால கேலியும் கிண்டலுக்கும் ஆளானனோ, அந்த மனுஷர்களுக்கு முன்பாகவே உங்கள் தலையை உயர்த்தி என் தேவன் என்னை உயர்த்தினார் என்று சொல்லி சாட்சி சொல்ல வைக்கும்படிக்காகத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய பலவீனத்துல தன்னுடைய பலனை பூரணமாய் அவர் விளங்க பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறனால சத்தமாய் கரங்களை தட்டுங்களா. அல்லேலூயா. தேவன் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம பாடினோம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அதை சொல்லுறதுக்கு எனக்கு என்ன வெக்கம், அதை சொல்லுறதுக்கு எனக்கு என்ன கூச்சம் இல்ல. ஏன்னா அவர் உயிரோடு இருக்கிறார். நேத்து உயிரோடு இல்ல, இயேசுவுக்கு இருந்தாரே கிடையாது. நேத்து உயிரோடு இருக்கிறார், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார், நாளைக்கும் உயிரோடு இருக்கிறார். கரங்களை தட்டி சொல்லுங்க. தேவனுக்கு பாஸ்ட் டென்ஸே கிடையாது. அவருக்கு பாஸ்ட் டென்ஸே கிடையாது. அவர் நேத்தும் இருக்கிறார், இன்னைக்கும் இருக்கிறார், அவர் என்றென்றைக்கும் இருக்கிறார். அவர் எல்லாமே பிரசன்ட் டென்ஸ். அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்களா.